ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். காலைல கண்ணு முழிச்ச உடனே LAPTOP ஆன் பண்ணுற ஆளா நீங்கள்? ஃபேஸ்புக் ஆன் பண்ணி உட்காரும் ஆளா நீங்கள்? ரயில்வே ஸ்டேஷனோ ஏர்போர்ட்டோ எங்கே இருந்தாலும் வேலைன்னு வந்துடுச்சுன்னா உடனே லேப்டாப்பை ஆன் பண்ணி வேலையை முடிக்கிற ஆளா நீங்கள்? இதோ உங்களுக்காக உங்களோட லேப்டாப்பை பாதுகாக்கிறதுக்காக சில டிப்ஸ்கள். டிப் 1, உங்கள் லேப்டாப்பை அடிக்கடி வெப்பநிலை மாற்றத்திற்கு உட்படுத்தாதீர்கள். உதாரணமாக குளிர்காலத்தில் வெயிலில் இருந்து வீட்டுக்குள்ளோ அல்லது அலுவலகத்துக்குள்ளோ வருகிறீர்கள் என்றால் உடனடியாக லேப்டாப்பை ஆன் செய்யாதீர்கள். LAPTOP அறை வெப்பநிலைக்கு வரும் வரை காத்திருங்கள். அதற்காக செயற்கையாக வெப்பத்தை அதிகரிக்கும் பணிகளிலும் ஈடுபடாதீர்கள். இது உங்கள் ஹார்ட்வேர், திரை இரண்டையுமே பாதிக்கும். அதனால் LAPTOP அறை வெப்பநிலைக்கு வரும் வரை காத்திருந்து ஆன் செய்யுங்கள். நம்பர் 2, லேப்டாப்பின் அடுத்த வில்லன் தூசு. நாம் எல்லா இடங்களிலும் லேப்டாப்பை பயன்படுத்துகிறோம். நம்மை அறியாமல் காற்றில் உள்ள தூசு சேர்ந்துவிடும். இது லேப்டாப்பின் உள்ள ஏற்படும் வெப்பத்தை குறைக்க தடையாக இருக்கும். அதனால் வருடத்துக்கு ஒரு முறையாவது சர்வீஸ் சென்டர்களில் கொடுத்து முழுமையாக ஒரு முறை உங்கள் லேப்டாப்பை சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். டிப் 3, உங்கள் லேப்டாப்பை கூடிய மட்டில் அறை வெப்பநிலையில் சீராக உள்ள இடங்களில் மட்டுமே பயன்படுத்துங்கள். திறந்த வெளியில் அல்லது வெப்பநிலை அதிகம் உள்ள இடங்களை தவிர்ப்பது நல்லது. டிப் 4, கார் அல்லது பிற வாகனங்களின் உள்ளே லேப்டாப்பை வைத்துவிட்டு செல்லாதீர்கள். அதில் ஏற்படும் வெப்பநிலை மாறுதல்கள் உங்கள் லேப்டாப்பை கட்டாயம் பாதிக்கும். டிப் 5, லேப்டாப்பை உங்கள் வசதிக்காக சாதாரண பேக்குகளில் கொண்டு செல்ல வேண்டாம். லேப்டாப்புக்கென வழங்கப்படும் பிரத்யேகமான பேக்குகளில் மட்டும் பயன்படுத்தவும். அது மட்டுமே உங்கள் LAPTOP உடையாமல் இருக்குமாறு வடிவமைக்கப்பட்டிருக்கும். டிப் 6, உங்கள் லேப்டாப்பை சார்ஜ் போட்டு வைத்திருக்கும் போது 100% பேட்டரி அடைந்தவுடன் சார்ஜரை ஆஃப் செய்து விடுங்கள். இல்லை சார்ஜ் பிளக்கை அன்பிளக் செய்து விடுங்கள். இது உங்கள் பேட்டரி மற்றும் மதர் போர்டு பாதிக்காமல் இருக்க உதவும். டிப் 7, பழைய டூத் பிரஷ் கொண்டு அடிக்கடி எக்ஸாஸ்ட் ஃபேன் பகுதி சுத்தம் செய்யுங்கள். ஏனென்றால் அங்குதான் எளிதில் மாசு தங்கும், மேலும் வெப்பமும் அங்குதான் அதிகரிக்கும். டிப் 8, உங்கள் LAPTOP மேல் புத்தகங்கள் அல்லது கனமான பொருட்களை வைக்காதீர்கள். காரணம், அதிக எடை காரணமாக உங்கள் ஸ்கிரீன் கீபோர்டில் அழுத்தம் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. மேலும் இது உங்கள் CD டிரைவரையும் பாதிக்கும். டிப் 9, குறைந்த மின் அழுத்தத்தில் லேப்டாப்பை சார்ஜ் செய்வதை கட்டாயம் தவிருங்கள். அது உங்கள் லேப்டாப்பின் ஹார்ட்வேர்களை பாதிப்பிலிருந்து காக்க பெரிதும் உதவும். டிப் 10, உணவுப் பொருட்கள், திரவங்கள் இருக்கும் இடத்தில் அருகில் லேப்டாப்போடு அமர்ந்து வேலை செய்வதை தவிருங்கள். தவறுதலாக பொருட்கள் தவறி லேப்டாப்பில் விழுந்தால் மொத்த லேப்டாப்பும் வீணாகும் அபாயம் உள்ளது.
இந்த டிப் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு பயனுள்ள LAPTOP டிப்ஸ்களையும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.